அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 23/1/2024 அன்று இந்த வீடியோ பதிவு செய்யப்படுகிறது. உலகிலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையிலே சந்திக்கக்கூடிய சோதனைகளை வேதனையாக மாத்திரம்தான் அவனுடைய வாழ்க்கையிலே கருதுவானே தவிர, அந்த சோதனைகளிலும் சில நன்மைகள் இருக்கும், அந்த சோதனைகளிலும் சில நன்மைகளை இறைவன் நாடியிருப்பான் அப்படிங்கிற சிந்தனை 90% மக்களுக்கு இருக்காது. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. அதே நேரம் ஒரு முஸ்லீமை பொறுத்தவரை உலகில் எந்த ஒரு நிகழ்வு ஏற்பட்டாலும் சரி, எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வு ஏற்பட்டாலும் சரி, அல்லது அந்த எதிர்பார்ப்புக்கு மாற்றமான நிகழ்வுகள் ஏற்பட்டாலும் சரி, எல்லா விஷயத்தையும் ஒரு அருளாக கருத சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். நபிகள் நாயகம் அவர்கள் அது அந்த அளவுக்கு என்ன செய்கிறாங்கன்னு அழுத்தமாக சொல்கிறாங்க. மா யுசீபுல் முஸ்லிம் மின் நசபு வலா வசப் வலா ஹம் வலா ஹுசுன் வலா அதன் வலா கம்மன் ஹத்த சௌகா. இந்த உலக வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய எந்த ஒரு சோதனையாக இருந்தாலும் சரி, மனக்கவலையாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய அது மாதிரியான மோசமான நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, அதாவது ஒரு முள் தைக்குதுன்னு வைங்களேன், நம்ம நடந்து போகக்கூடிய நேரத்தில் காலில் ஒரு முள் குத்திருச்சுன்னா அது கூட நம்மளுக்கு ஒரு சங்கடத்தை தானே ஏற்படுத்தும். இந்த மாதிரி எந்த ஒரு சோதனைகளாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் அதற்கு பகரமாக கஃபரல்லாஹு பிஹா மின் ஹத்தாயா, இறைவன் உங்களுடைய பாவத்தை அளிக்கிறான். அதாவது இந்த உலக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அதனால் உங்களுக்கு வருத்தம் ஏற்படும், அழுக வரும், அதனால் சில கஷ்டங்கள் என்ன செய்யும், உலக வாழ்க்கையில் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். அப்படியெல்லாம் இருந்தாலும் இறைவன் அதன் மூலமாக உங்களுடைய பாவத்தை என்ன செஞ்சிடறான், அழித்து விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதெல்லாம் ஒரு உளவியல் ரீதியான ஒரு போதனை. புகாரியில் கூட 5641வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. இந்த மாதிரியான போதனையை உலகத்தில் யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க. அதை வேதனையே வேதனைன்னு சொல்லுவாங்களே தவிர, வேதனை கூட உங்களுக்கு ஒரு அருள் தான் அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்களா? சில பேர்த்துக்கு இந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அதை ஒரு சோதனையாக என்ன செய்வாங்க, எப்பவுமே அதை நினச்சிக்கிட்டு ஒரு வேதனைப்படக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்களே தவிர, சரி இறைவன் இந்த இது நம்மளுக்கு குழந்தை தரல, அதில் ஏதாவது ஒரு நல்லது இருக்கும் அப்படின்னு கருதுவாங்களான்னா நிச்சயமாக கருத மாட்டாங்க.
ஆனால் முஸ்லீம் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இஸ்லாமிய அடிப்படை அம்சங்களை உணர்ந்த யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, உலகத்தினுடைய துக்கங்கள், கவலைகள், இழப்புகள் எந்த ஒன்றுக்குமே கலங்க மாட்டாங்க. நடைமுறையில கூட நம்ம அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் கூட இப்போ தற்கொலை பண்ணக்கூடிய லிஸ்ட்டை உலகத்தில் எடுத்து பாருங்க, எல்லா மதத்தவர்களும் தற்கொலை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. முஸ்லீம்கள் மட்டும்தான் தற்கொலையில வந்து ரொம்ப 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 கம்மியானவர்களாக இருப்பாங்க. அதில் கூட யார் இருப்பான்னு கேட்டால் இந்த மார்க்க தொடர்பு இல்லாமல் இருப்பாங்கல்ல, குரான்னா என்ன ஹதீஸ்னா என்ன அப்படின்னு தெரியாதவர்கள் தான் அந்த தற்கொலை அப்படிங்கிற ஒரு பாதையில கூட போவாங்களே தவிர, உண்மையிலேயே வந்து இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அந்த உணர்வுள்ள எவருமே உலகத்தில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு சோதனைகளுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, கலங்கிரவே மாட்டாங்க. காரணம் என்ன? அதன் மூலமும் இறைவன் நம்மளுடைய பாவத்தை அழிப்பாங்கிறது ஒண்ணு, உலகத்திலேயும் அதன் மூலமாக பலவிதமான நன்மைகளை என்ன செய்வான் இறைவன் ஏற்படுத்துவான். சிந்திச்சோம்னா நம்மளுக்கு விளங்கும். சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து கவலை தரக்கூடியதாக இருந்தாலும் அதனுடைய முன்பின் விஷயங்களை எல்லாம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னு வைங்களேன், அப்ப ஓ இதனாலதான் இந்த நன்மை ஏற்பட்டிருக்கா, இதனாலதான் வந்து இந்த மாதிரியான ஒரு மகிழ்வு நம்மளுக்கு பின்னாடி கிடைச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரியான பல அம்சங்களை நம்ம என்ன செய்ய முடியும், புரிந்து கொள்ள முடியும். புரியறதுக்கு சொல்றதா இருந்தால் இப்போ இந்த பாபர் மஸ்ஜித் இடிப்பையே எடுத்துக்கோங்களேன். அது வந்து ஒரு ரொம்ப அநியாயமாக நடந்த ஒரு சம்பவம் தான் அது நம்ம இந்திய திருநாட்டில். ஏன்னா இந்த மதவெறியர்கள் போய் என்ன பண்ணாங்க, அதை போய் இடிச்சாங்க. அதுக்கப்புறம் அதுலேயே என்ன செஞ்சாங்க, ராமருக்காக வேண்டி கோவிலையும் கட்டி திறப்பு விழாவையும் என்ன செஞ்சாங்கன்னா ரொம்ப ஆடம்பரமாக நடத்தி முடிச்சு காட்டிருக்கிறாங்க. இப்போ இதை நம்ம வெளித்தோற்றத்திலிருந்து ஒரு முஸ்லீம் பார்வையிலிருந்து பார்த்தா என்ன தெரியுது, அது வந்து ஒரு சோகம் தானே, அது நம்மளுக்கு சகிக்க முடியாத ஒரு விஷயமா தானே இருக்கிறது. ஆனால் இதை வந்து நம்ம இந்த கோணத்தில் மாத்திரம் சிந்திக்காம அதை நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதனால பலவிதமான நன்மைகளை என்ன செஞ்சிருக்கிறான் இறைவன் ஏற்படுத்தி இருக்கிறான். பள்ளிவாசல் இடிச்சிட்டாங்க, அநியாயமா இடிச்சிட்டாங்க அப்படிங்கிற பார்வையை தாண்டி அதை நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, நல்லா சிந்திச்சு பாருங்க. அதன் மூலம் பல நன்மைகள் இந்த முஸ்லீம் சமுதாயத்திற்கு என்ன இருக்குது, ஏற்பட்டிருக்கிறது. இப்போ புரிந்து கொள்றதுக்கு சொல்றதா இருந்தா, இப்போ நம்ம வந்து அந்த நீதிபதிகள் மேல நம்ம நம்பிக்கை வச்சிருந்தோம்ல, நீதிபதிகள்னு சொன்னா ஏன்னா மக்களுக்கு அப்படித்தானே ஒரு நம்பிக்கை இருக்கிறது, அவங்க சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்குவாங்க, நியாயத்துக்கு தான் குரல் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்குது பார்த்தீங்களா. அதில் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க அநியாயத்துக்கு துணை போகவே மாட்டாங்க. அப்படியெல்லாம் ஒரு பார்வை சாதாரணமாக பாமர மக்களினுடைய உள்ளத்தில் இருக்கிறது. அப்படியெல்லாம் நீங்க நினைக்காதீங்க. நீதிபதிகளினுடைய கோலத்திலையும் அநீதிபதிகள் நிறைய பேர் இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த பாபர் மஸ்ஜிதினுடைய இந்த விவகாரம் நம்மளுக்கு விளங்க வச்சிருக்கா இல்லையா? அது எந்த அளவுக்கு அநீதம்? அதாவது இந்த ராமருக்காக வேண்டி கட்டப்பட்டிருந்த கோயிலை இடித்து விட்டு தான் பாபர் பள்ளிவாசலை கட்டினார் என்பதற்கு எந்த விதமான ஆதாரமும் நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி 5 நீதிபதிகளும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த தீர்ப்பு நகலை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது அந்த ராமருக்கு கட்டப்பட்ட கோயிலை இடித்து விட்டு தான் பாபர் பள்ளிவாசலை கட்டினார் என்று சொல்வதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லைன்னு சொல்லி இந்த இடத்த வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்கல்ல, அந்த நேரத்தில் இதை ரொம்ப அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து பொய், அது வந்து ஒரு அவதூறு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து அவங்களுக்கே தெரியுதுன்னு சொன்னால் அப்போ அந்த இடத்த யாருக்கு கொடுத்துருக்கணும்? இடம் யாருக்கு கொடுத்துருக்கணும்? அதை முஸ்லீம்கள் கையில் தான் கொடுத்துருக்கணும். இந்த பாபர் மஸ்ஜிதினுடைய கமிட்டிக்கு தானே கொடுத்துருக்கணும். இப்படி சொல்லிக்கிட்டே என்ன பண்ணுறான்னா, அப்படின்னு நான் அவங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டோம், இந்த இடம் வந்து அவங்களுக்கு சொந்தமானது. தீர்ப்பே பார்த்தீங்களா எவ்வளோ அநியாயமான தீர்ப்பாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இந்த பாபர் மஸ்ஜிதினுடைய அந்த இடிப்பு சம்பவத்திலிருந்து இறைவன் வந்து மனித சமுதாயத்திற்கு என்ன உணர வைக்கிறான்னு கேட்டால், நீதிபதிகளிலும் அநீதமான முறையில் நடக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு உண்மையை வெளியே கொண்டு வந்தது பாருங்க பட்டவர்த்தமா. அந்த ஒரு பெருமை இந்த பாபர் மஸ்ஜிதுக்கு தான் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ முஸ்லீம் சமுதாயத்தை வந்து தீவிரவாதிகளாக, பயங்கரவாதிகளாக, சகிப்புத்தன்மைக்கு அற்றவர்களாக இப்படித்தான் வந்து சித்தரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. எந்த ஒரு படத்தில் நீங்கள் பார்த்தாலும் முஸ்லீம்னு சொன்னால் அவனை தீவிரவாதியாக, பயங்கரவாதியாக, ஒரு பொறுமை இழந்தவனாக, தவறான காரியங்களில் ஈடுபடக்கூடியவனாக எல்லாருமே வந்து திரைப்படத்தில் இப்படி தானே காட்டுறாங்க. திரைப்படத்துலேயும் அப்படி தான் காட்டுறாங்க. சங்கிகளும் அது மாதிரியான அடிப்படையில் தான் என்ன செய்கிறாங்க, பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த பாபர் மஸ்ஜிதினுடைய அந்த இடிப்பு சம்பவம் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்மளுக்கு என்னத்தை வெளிக்காட்டி இருக்குது ஒட்டுமொத்த உலக மனித சமுதாயத்திற்கு? முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் ரொம்ப ரொம்ப சகிப்புத்தன்மை உடையவர்கள், முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் ரொம்ப ரொம்ப பொறுமைத்தன்மை உடையவர்கள் அப்படிங்கிறத இன்றைக்கு உலக மக்களுக்கு வந்து அது காட்டியிருக்கா இல்லையா? இதே காரியத்தை இப்போ வந்து வேற சமுதாயத்தவர்கள் சந்திச்சிருந்தாங்கன்னு சொன்னா அவங்க வந்து இன்னைக்கு நாட்டே ரணகளா ஆக்கியிருப்பாங்களா இல்லையா? சண்டைகளை போட்டிருப்பாங்களா இல்லையா? பல அக்கிரமமான காரியங்களை ஈடுபட்டிருப்பாங்களா இல்லையா? ஆனால் இந்த பாபர் மஸ்ஜித் வந்து இடிக்கப்பட்டிருக்கிறது, அது வந்து கடுமையாக இடிக்கப்பட்டிருக்கிறது, அநீதமாக இடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்தும் 92, இப்போ பார்த்தீங்கன்னா 2024, இத்தனை வருஷமாக ஒரே ஒரு கோயில் கூட என்ன செய்யலை ஒரு முஸ்லீமு அதை போய் இடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணவே இல்லை. நீ வந்து எங்களுடைய பள்ளிவாசல் இடிச்சியா இல்லையா, அந்த மாதிரி நாங்கள் வந்து உங்கள் கோயிலை இடிப்போம் அப்படின்னு சொல்லி எந்த முஸ்லீமாவது அப்படி ஈடுபட்டானா? யாராவது அப்படி ஈடுபட வேண்டும் என்று நீங்கள் பேசியதை பார்த்திருக்கிறீர்களா? எழுதியதை பார்த்திருக்கிறீர்களா? நட்புங்கிற முறையில், அல்லது நீங்கள் யாரை எதிரின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த எதிரியினுடைய வாயிலிருந்தாவது இந்த மாதிரியான இந்த துவேச கருத்துக்களெல்லாம் வெளியே வந்திருக்குதா? இல்லை. பார்த்தீங்களா, இன்றைக்கு அதாவது இந்த ராமர் கோயில் திறப்பு விழா அப்படிங்கிற பேரில் அந்த அளவுக்கு வந்து முஸ்லீம் சமுதாயத்துக்கு ஆத்திரத்தை ஊட்டுறான். அப்படியெல்லாம் ஊட்டி இருந்தும் கூட அதை கண்டும் காணாதவர்களாகத்தானே இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ முஸ்லீம் சமுதாயத்தினுடைய அந்த சகிப்புத்தன்மை இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து உலகத்திற்கு வெளியே கொண்டு வர வச்சிருக்கிறது இந்த பாபர் மஸ்ஜித் இடிப்புங்கிறது. இப்போ பாபர் இந்த ராமர் கோயில் திறந்தாங்கல்ல, அன்னைக்கு வந்து கமலஹாசன்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த ஆள் என்ன சொல்றாங்கன்னா, 30 வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொன்ன பதில் தான் இது. என்ன பதில்? அதாவது இந்த பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட அந்த ஒரு மோசமான கட்டத்தில் கூட முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த பொறுமையை, சகிப்புத்தன்மையை உலகத்தில் நான் இதுவரை பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லி 92லயே கமல்ஹாசன் பேட்டி கொடுத்தார். அதைத்தான் இந்த ராமர் கோயில் திறப்பு விழா அன்னைக்கு என்ன செய்யறாங்க, இதை பத்தி என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது அதான் நான் 30 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேங்கிறார். அப்ப பாத்தீங்களா இல்லையா? அப்ப முஸ்லீம் சமுதாயத்தினுடைய அந்த சகிப்புத்தன்மை, அந்த பொறுமை, அதெல்லாம் வந்து இந்த பாபர் மஸ்ஜிதினுடைய அந்த இடிப்பு சம்பவம் என்ன செஞ்சிருக்குது, இன்றைக்கு உலக மக்களுக்கு மத்தியில வந்து ஒரு நற்பெயரை நம்மளுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறது. இடிச்சவனுக்கு தான் கெட்ட பேர் உலகம் ஃபுல்லா, முஸ்லீம் சமுதாயத்திற்கு நற்பெயர் ஏற்பட்டிருக்கா இல்லையா? அது மாத்திரம் இல்லாம இன்றைக்கு வந்து நம்ம சில பேர்த்த அடையாளம் கண்டுட்டோம். இவன் வந்து உண்மையிலேயே இவன் வந்து அவனுடைய உள்ளத்துல வந்து தப்பான எண்ணங்களை வச்சுக்கிட்டு தான் இத்தனை நாள் நம்மள்கிட்ட பழகி இருக்கிறான். நம்மளை பார்க்கும்போது சும்மா பல்ல காட்டி சிரிச்சிருக்கிறானே தவிர அவனுடைய உள்ளத்துல என்ன இருக்குது, இது மாதிரியான துவேஷம் என்ன அவன்கிட்டயும் இருந்திருக்குதுங்கிறத இன்றைக்கு பல பேர் வந்து அசிங்கப்படுறாங்களா இல்லையா? அதான் அவனுடைய உள்ளத்துல இருந்த வெறுப்பு இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறது. பெருசா வேணாம். இப்ப நம்ம இந்த நடிகர்களை எல்லாம் பார்க்குறோமா இல்லையா? எத்தனை நடிகர்கள் இன்றைக்கு வந்து அந்த ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு போனானுங்க. இந்த நடிகர்கள்லாம் அந்த படத்தில் நடிக்கும்போது எப்படி நடிக்கிறான்? நாங்கள் வந்து நீதிக்கு குரல் கொடுப்போம், நியாயத்துக்கு குரல் கொடுப்போம், இப்படியெல்லாம் நடிக்கிறானா இல்லையா? அப்ப இது வந்து அநியாயங்கிறது இந்த எல்லா கள்ள பயன்களுக்கும் தெரியுமா தெரியாதா? எல்லாமே தெரிஞ்சிருந்தும் கூட மனமகிழ்வோட என்ன செய்யறான்? அது என்னமோ அதாவது இப்பதான் புதுசாக ஒரு தீபாவளி என்ன இருக்குது நம்ம கொண்டாட போறோங்கிற மாதிரி இப்படியெல்லாம் இந்த சினிமா கூத்தாடிகள் இவனுங்க போறது போகாம இருக்க அதை பத்தி நமக்கு பிரச்சனையே இல்லை. நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டா பாருங்க, அதாவது இந்த பாபர் மஸ்ஜிதினுடைய அந்த இடிப்பை வைத்து இது மாதிரியான போலிகளை, வேடதாரிகளை, அதே மாதிரி சில அரசியல்வாதி என்ன பண்ணான், இதுல எல்லாம் வந்து அம்பலப்பட்டு போனானா இல்லையா? அப்ப எல்லாமே நம்மளுக்கு இறைவன் இவன் யாரு இவன் யாரு அப்படிங்கிற அந்த ஒரிஜினல் தன்மை என்ன செஞ்சிருக்கிறான், நம்மளுக்கு புரிய வச்சிருக்கானா இல்லையா? அப்ப இதெல்லாம் நன்மையா இல்லை இதெல்லாம் நம்மளுடைய சமுதாயத்துக்கு தீமையா? நம்ம பார்க்கறத வந்து பள்ளியாசல் இடிச்சிட்டோங்கிற மட்டும் அந்த பார்வையில பார்க்கிறோமே தவிர அதன் மூலமாக இறைவன் இந்த முஸ்லீம் சமுதாயத்திற்கு உலக மக்களுக்கு என்னென்னவெல்லாம் விஷயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகாரம் படைத்தவர்கள் இருப்பாங்க. அதிகாரம் படைச்சவங்கள்ட்ட நம்ம ஒரு கேஸுக்கு போவோம். இவன் அதிகாரம் இருக்கிறதுனால அவன் நம்மளுக்கு சாதகமாக, இந்த நீதிக்கு சாதகமாக அவன் என்ன செய்வான், உறுதுணையோட இருப்பாங்கிற நம்பிக்கையோட நம்ம இருக்கிறோம். ஆனால் இப்போ என்ன, அதிகாரம் படைச்சவன்கிட்ட போய் நம்ம நீதியை முறையிட்டால் கூட அவன் வந்து நியாயமா நீதியான்னு அவன் பார்க்க மாட்டேங்கிறான். அவன் யாருடைய உத்தரவை பார்க்கறான்னா அவனை விட மேல ஒரு அதிகாரத்தில் இருப்பான் பார்த்தீங்களா, அவன் என்ன சொல்றான், அவன் இதை சரின்னு சொன்னா இவனும் அதை சரிங்கிறான், அவன் அதை தப்புன்னு சொன்னா அவன் இவனும் சேர்ந்து தப்புங்கிறான். அந்த மாதிரியான ஒரு நிலை தானே இது. பெருசா வேணா இப்ப அந்த பாபர் மஸ்ஜித் பள்ளிவாசல்ல கொண்டு போய் சிலையை வச்சாங்களா இல்லையா 50 வருஷத்துக்கு முன்னாடி? அப்ப இரவோடு இரவாக போய் என்ன செஞ்சாங்க, அந்த பாபர் பள்ளிவாசல்ல போய் சிலையை வச்சாங்க.
வச்சாங்களா இல்லையா? அப்ப அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகம் என்ன பண்ணாங்க, அந்த அயோத்தியில் இருக்கக்கூடிய காவல்துறையில போய் இந்த விஷயத்தை எடுத்து சொல்றாங்க. இந்த மாதிரி நைட்டோட நைட்டா வந்து இவங்க அந்த சிலையை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜமாத்தே போய் என்ன செய்யறாங்க, கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா, அப்ப அங்க இருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்கணும், உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கலாமா இல்லையா? அப்பவே கூப்பிட்டு விசாரிச்சுட்டு என்னடா இப்படி பண்றீங்கன்னு சொல்லி அவங்க அடிச்சு விரட்டி இருந்தாங்கன்னு சொன்னா, இன்றைக்கு அதன் காரணமாக பல்லாயிரக்கணக்கான உயிர்கள், பலவிதமான இழப்புகள், பலவிதமான வெறுப்புகள் எல்லாம் இன்றைக்கு இந்தியாவில் உருவாயிருக்குமா? உருவாயிருக்காது இல்ல. ஆனாலும் அங்க இருக்கக்கூடிய காவல்துறை என்ன பண்ணாங்க, அதை அப்படியே ஜவ்வு மாதிரி இழுத்து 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 அதை வந்து கோர்ட்டில் கேஸ் போட வச்சு கடைசியில் பார்த்தா மொத்தமாக ஏமாத்திருக்காங்க. பார்க்குறீங்களா இல்லையா? அப்போ இந்த அதிகாரிகள் வந்து அவன் அதிகாரம் பெற்றவனாக இருந்தால் கூட அவன் நீதிக்கு என்ன செய்ய மாட்டான், தலை வணங்க மாட்டான். அவனை விட பெரிய அதிகாரம் யாருக்கு இருக்குதோ அவனுக்கு தான் என்ன செய்வான், அவன் சிங்கிடி அடிப்பான் அப்படிங்கிற மாதிரியான அந்த விஷயத்தையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், இதன் மூலமாக நம்மளுக்கு வெளிப்படுத்தி காட்டி தான் இருக்கிறான். இது எல்லாத்துக்கும் மேல 1992க்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் வந்து சும்மா சாதாரணமாக தான் இருந்தாங்க. எந்த விதமான மார்க்க ரீதியான உணர்வு அவர்கள்ட்ட இல்லை, சமூக ரீதியான உணர்வும் அவர்கள்ட்ட இல்லை. எப்ப இந்த பள்ளிவாசல் இடிக்கப்பட்டதோ அப்பதான் வந்து முஸ்லீம் சமுதாயத்துக்கு உணர்வே வருகிறது. என்னடா இது ஒரு பள்ளிவாசலை போய் இடிச்சிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கோபம் இருக்கு பாத்தீங்களா? அதோ அந்த கோபத்தோட தான் மார்க்கம் இதை பத்தி என்ன சொல்லுது, இது மாதிரியான விஷயத்தில் நம்ம எப்படி நடந்து கொள்ளணுங்கிற அந்த மார்க்க ரீதியான உணர்வு விழிப்புணர்வெல்லாம் எப்ப ஏற்பட்டிருக்கு, 1992க்கு பின்னாடி தான் இது மாதிரியான பல விஷயங்கள் எல்லாம் என்ன இருக்குது, ஏற்பட்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் நம்மளுக்கு நன்மையா இல்லையா? பெருசா வேணாம், இதுல எல்லாம் வந்து பெரிய நன்மை என்ன? இப்ப அந்த பள்ளிவாசலை இடிச்சிட்டோம், கோயில் அந்த இடத்துல கட்டிட்டோம்னு இப்ப வந்து ஆணவத்துல சொல்றானே, அவனுக்கு வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய இழிவுல பெரிய இழிவு என்ன தெரியுமா? அந்த பாபர் மஸ்ஜித் பள்ளிவாசல் இடிக்கிறதுக்கு அந்த பல்பீர் சிங் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து என்ன செஞ்சாரு, மேலே ஏறி அந்த பாபர் மஸ்ஜிதினுடைய அந்த டூம் அந்த ஆள் தான் இடிச்சது. அவ்வளவு வெறியா இருந்தார் அந்த ஆள். அந்த ஆளே என்ன பண்றாருன்னா அதுக்கப்புறம் இது தப்புன்னு உணர்ந்து இஸ்லாமிய மார்க்கத்துக்குள்ள வந்து அவர் மூலமாகவே 90 பள்ளிவாசல் கட்டப்பட்டதாக நம்ம வந்து செய்திகளில் பார்க்கத்தானே செய்யறோம். அப்ப இதை விட அவமானம் அவங்களுக்கு வேற ஏதாவது இருக்குதா? இவன் தான் அந்த டூமையே இடிக்கிறதுக்கு முன்னாடி நின்னவன் இந்த பல்பீர் சிங்குங்கிறவன். அப்ப அவனே இஸ்லாத்துக்கு போயிட்டானே, அதை விட பெரிய இழிவு என்ன இருக்குதுங்கிற. பள்ளிவாசல் விட்டுருங்க, பள்ளிவாசல் இடிக்கிற வரைக்கும் அந்த மதவெறியில இருந்தவன் பள்ளிவாசல் இடிச்சதுக்கு பின்னாடி இறைவன் ஏற்படுத்தக்கூடிய நன்மை என்ன? நீ இவ்வளவு வீரியமா இருக்கிற அந்த வீரியத்தை நீ வந்து சத்தியத்துக்கு காட்டு, நேர்மையான விஷயத்துல காட்டு அப்படிங்கிற அடிப்படையில இறைவன் அவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த குப்ப ரீதியாக இருக்கக்கூடிய கொள்கையை அகற்றி இஸ்லாம்ங்கிற அந்த தூய்மையான கொள்கையை கொடுத்து அதுக்கப்புறம் என்ன பண்றான், அவன் 90 பள்ளிவாசலை கட்டினான்னு சொல்லி கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு தான் இருக்கும் இதெல்லாம். அப்ப இதெல்லாம் நன்மையா தீமையா? அப்ப இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், பலவிதமான நன்மைகளை அந்த மனித சமுதாயத்திற்கும் நம்மளுக்கு ஏற்படுத்தி தான் இருக்கிறான். இது எல்லாத்துக்கும் மேல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ லயுஐயிது ஹாதத் தீன பிர்ரஜுலில் ஃபாஜிர். இந்த மார்க்கத்தை வந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு பாவியை கொண்டும் கூட என்ன செய்வானா, வலுப்படுத்துவான். பொதுவாக ஒவ்வொரு மார்க்கத்தையும் அந்த மார்க்கத்தினுடைய ஆன்மீகவாதிகள் தானே வலுப்படுத்துவாங்க, ஆள் சேர்த்துவாங்க. ஆனால் நபிகள் நாயகம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவன் இஸ்லாத்திற்கு எதிரியா இருப்பான், அவன் இஸ்லாத்துக்கு விரோதியா இருப்பான், அவன் ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயமும் தொலைஞ்சு போனா நல்லதுன்னு சொல்லி எண்ணக்கூடியவனா இருப்பான். ஆனா அவனுடைய அந்த முட்டாள்தனமான செயலால இஸ்லாத்திற்கு வளர்ச்சி ஏற்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களா இல்லையா? அதை இன்னைக்கு நம்ம கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கிறோம். தீவிரவாதிகளுங்கிறான், பயங்கரவாதிகளுங்கிறான், என்னதான் அவர்கள் நம்மளை பத்தி பிரச்சாரம் பண்ணாலும் இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கம் வளர்ந்துகிட்டு இருக்கா இல்லையா? அதாவது நம்ம மேல சொல்லப்படக்கூடிய அந்த அவதூறுகள், இந்த மாதிரி கட்டுக்கதைகளை எல்லாம் வச்சு பார்த்தோம்னா என்னைக்கோ ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயத்தையும் என்ன செஞ்சிருக்கணும், குழி தோண்டி புதைச்சிருக்கணும் இந்தியாவில். ஆனா இன்னைக்கு அது அவங்களுக்கு முடிஞ்சுதா? இஸ்லாமிய மார்க்கம் வந்து அது வளர்ச்சி அடைந்து கொண்டே தான் இருக்கிறது. அப்ப இதற்கெல்லாம் மூலமான காரணம் என்ன? எல்லாம் இந்த பாபர் மஸ்ஜித் இடிப்புங்கிற அந்த ஒரு சம்பவம் தான். இது எல்லாத்துக்கும் மேல ஒட்டுமொத்த உலகமும் இன்றைக்கு அறிந்து கொண்ட ஒரு விஷயம் என்ன? இந்தியா என்பது இது ஒரு மத சார்பற்ற நாடு. இந்த நம்பிக்கையில தானே எல்லாமே இருந்தாங்க. இந்தியா அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு மத சார்பற்ற நாடுங்கிற அந்த ஒரு நம்பிக்கை தான். இன்றைக்கு அதுவும் தகர்க்கப்பட்டுருச்சா இல்லையா? மதசார்பற்ற நாடுங்கிறது வந்து அரசியல் சாசனத்துல ஏட்டளவில் இருக்கே தவிர இங்க ஆட்சி பண்ணக்கூடிய எவனும் மதசார்பற்றவனாக இல்லை. இவன் ஒரு மதம் சார்ந்தவனாகத்தான் இருக்கிறான். நீதி நியாயம் அவன் பார்ப்பதில்லை. அவன் நம்பிக்கை கொண்ட அந்த மதத்தின் அடிப்படையில தான் அவன் ஆட்சி சலுகை எல்லாத்தையுமே பண்றான் அப்படிங்கிறது இது உணர வச்சிருச்சா இல்லையா? பெருசா வேணா இந்த ராமர் கோயில் திறப்பு விழா, அது ரெண்டு சமூகத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிருச்சு. அது கட்டுறதா இருந்தாலும் சரி அல்லது வேற எதுக்கு பயன்படுத்துறதா இருந்தாலும் சரி, அந்த ரெண்டு கமிட்டிகள் பார்த்துட்டு போய்க்குவாங்க, அவ்வளவுதான விஷயம். ஆனா இதுக்கு என்ன, அரசாங்கமே அப்படி முன்னாடி இறங்கி அரசாங்கமே அதற்கு பலவிதமான கோடிகளை கொடுத்து என்னென்னமெல்லாம் அலப்பறை பண்ணியிருக்காங்க. நீங்க பார்த்தீங்களா இல்லையா? 30,000 கோடி. அதான் அந்த அயோத்தி ஊரையே என்ன செஞ்சிருக்கிறாங்க, புனர்நிர்மாணம் பண்ணி எல்லாம் வருமானத்துக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. இன்னும் இதை வச்சு என்ன செய்வாங்க, மக்கள் பார்வைக்கு அங்கே போயிட்டே இருப்பாங்களா இல்லையா? அதன் மூலம் என்ன செய்யறதுன்னா அது சும்மா காசை சம்பாதிக்கிறது. அதுதான் ஆன்மீகங்கிறது. மக்களுக்கு தான் அதெல்லாம் ஒரு பக்தி, அவங்களுக்கு என்னது எப்படி லாபத்தை ஈட்டுறதுங்கிறது தான். அப்போ அதுக்காக வேண்டிய அரை நாள் லீவ் விடுறது, இப்படியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா? எல்லா பக்கமும் அழைப்பு கொடுத்தது, இப்படியெல்லாம் நீங்கள் சர்வசாதாரணமாக இப்படி பார்த்தான்னு இருக்கிறீங்க. இது ஒரு அரசாங்கம் செய்யலாமா இது? அதான் இதுக்கு அடிக்கல் நாட்டினது யாருன்னா அதுவும் நம்ம நாட்டினுடைய பிரதமர் தான். மோடி தான் போய் அடிக்கல் நாட்டினாரு, திறந்ததும் அவர் தான். அப்ப இவர் வந்து ஒரு பிரதமராக இந்த இடத்துல இருக்கிறாரா அல்லது ஒரு மத வெறியராக இந்த இடத்துல காட்சி தந்திருக்கிறாரா? உலகமே இப்ப பார்க்க தானே செஞ்சான். அப்ப இந்த மாதிரி வந்து அவன் ஏட்டளவுல வந்து மதசார்பற்ற நாடுன்னு சொல்லிக்கொண்டு, ஆனா நடைமுறையில வந்து மதசார்பு உள்ளவனாகத்தான் நடக்கிறான் அப்படிங்கிறது உலக மக்களுக்கெல்லாம் இறைவன் வந்து தெரிவிச்சிருக்கிறானே இல்லையா? அதுக்கெல்லாம் மூலமாக இருந்தது என்னது?
இந்த பாபர் மஸ்ஜித் இடிப்பு என்ற இந்த சம்பவம் தான். விளங்குதுங்களா? அதனால நம்மளுக்கு அது ஒரு கட்டடம் தான். அது அவங்கெல்லாம் என்ன நினைச்சிருக்கிறாங்கன்னா, அதை பள்ளிவாசல் இடிச்ச உடனே அல்லாவே அழிஞ்சு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு நினைச்சிருக்கிறாங்க. அது மற்றவர்களுக்கு தான் அந்த நம்பிக்கை. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் பள்ளிவாசல் நம்ம சொல்றோமே, பள்ளிவாசல்னா என்ன, அல்லாஹ் வந்து அங்கே சமணங்கால் போட்டு உட்காந்தா இருக்க போறாங்க, பள்ளிவாசல்லையே வந்து இறைவன் தங்கி இருக்கிறார் அப்படின்னா நம்மளுடைய நம்பிக்கை. பள்ளிவாசல் என்பது இறைவனை துதி செய்யக்கூடிய ஒரு இடம். விளங்குதுங்களா? அது போக நம்மளுடைய அந்த வேறுபாடெல்லாம் இருக்கா இல்லையா? வேறுபாடுன்னா என்னது? அது நீ வந்து கீழ் ஜாதி, நீ வந்து மேல் ஜாதி, நான் தான் உயர்ந்த ஜாதி, இந்த சிந்தனையெல்லாம் வந்து மனித சமுதாயத்திலிருந்து அகற்றப்பட வேண்டுமானால் அவர்களை அன்றாட ஒரு இடத்துல சந்திக்க வச்சு தோளோடு தோள் நின்று தொலைவாருங்கள் பார்க்குறீங்களா இல்லை? எப்படியெல்லாம் கூப்பிடுறாங்கல்ல, வாங்கலாம் சொல்றாங்கல்ல. அதனால தானே இங்கே முஸ்லீம் சமுதாயத்தில் அந்த ஜாதி அப்படிங்கிறதால இல்லை இல்லை அறவே தூக்கி எறியப்பட்ட ஒரு சமுதாயமாக தான் இருக்கிறோம் நம்ம. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? பள்ளிவாசல். இதுக்கு தான் பள்ளிவாசலே தவிர அந்த பள்ளிவாசல்ல தான் அல்லாஹ் இருப்பாரு, பள்ளிவாசலை தவிர வேற எங்கேயுமே இருக்க மாட்டாரு, பள்ளிவாசல்ல போய் தொழுதாதான் அல்லாவுக்கு தெரியும் அப்படிங்கிறதா அதெல்லாம் கிடையாது. பள்ளிவாசலையும் தொழுகலாம், பள்ளிவாசல் இல்லாமலும் தொழுகலாம். நாம ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயத்தமும் இது சம்பந்தமான ஆர்ப்பாட்டம், போராட்டம், தியாகங்கள்லாம் பண்ணதுக்கு மூல காரணம் என்னன்னு கேட்டா, இல்லை இல்லை அந்த பள்ளியை கொடுத்துருங்க, அதுதான் அல்லாவுக்கு இருக்கக்கூடிய ஒரே இடம் அப்படிங்கிறதுனால இல்லை. நீ அநியாயம் பண்ணியிருக்கிற, நீ அவதூறு சொல்லியிருக்கிற, நீ சொன்னது அத்தனையும் பொய் அப்படிங்கிற அந்த உரிமை போராட்டம் அது இன்னும் நாங்கள் என்ன செய்யறோம், அந்த நம்பிக்கையில தான் இருந்துட்டு இருக்கிறோம். இந்த உரிமைக்கு எங்களுக்கு பிரதிபலன் இந்த உலகத்துல கிடைக்குதா இல்லையோ, மறுமையில நீங்கள்லாம் வந்து நிற்கத்தான் போறீங்க. நீ இடிச்ச ஒவ்வொருத்தனும் அதுக்கு வருந்தத்தான் போறான், நரகத்தை அனுபவிக்கத்தான் போறான். அதுல எந்த விதமான சந்தேகமும் எங்களுக்கு இல்லை. இதன் மூலம் முஸ்லீம் சமுதாயத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய படிப்பினை என்னன்னு கேட்டா இதுதான் படிப்பினை. என்னது? எந்த ஒரு இழப்பு ஏற்பட்டாலும் சரி, அதை நீங்க வேற ஒரு கோணத்துல சிந்திச்சு பார்த்தீங்கன்னா பல நன்மைகள், பலவிதமான மகிழ்வுகள் தான் நம்மளுக்கு என்ன செய்யும், அதுல ஏற்படும். இது இந்த இஸ்லாம் என்ற அந்த மாமருந்துன்னு சொல்லலாம். அந்த மாமருந்து மாத்திரம்தான் மனித சமுதாயத்திற்கு இப்படி ஒரு ஊக்கத்தை தரும். இதை புரிந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.